துடைப்பத்தை இப்படி மட்டும் எடுத்து விடாதீர்கள். அப்புறம் ஏழு ஜென்மங்களுக்கும் பாவம் வந்து சேரும். நம் அனைவரது வீட்டிலும் துடைப்பம் இருக்கும். தினசரி துடைப்பம் இல்லாமல் அன்றைய நாளை தொடங்க மாட்டோம். அப்படிப்பட்ட துடைப்பத்தை இப்படி மட்டும் பயன்படுத்தி விடாதீர்கள். இதுபோல் நீங்களும் பயன்படுத்தி இருந்தால் இனி பயன்படுத்தாதீர்கள். அதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த Pothunalam வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. வாயில்லா ஜீவன்கள், நமது குழந்தைகள் மற்றும் மற்ற யாரையுமே துடைப்பத்தை வைத்து அடிக்கவே கூடாது. இந்த பாவம் நம்முடைய வாழ்வில் கடைசி வரை துரத்தி கொண்டே வரும். தினமும் உங்கள் படுக்கை அறையில் துடைப்பத்தை கட்டிலின் அடியில் துடைப்பத்தை விட்டு நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதனால் உங்களுக்கு வரும் கெட்ட கனவுகள் துடைப்பத்தால் பெருக்குவது போலவே போய்விடும். வீட்டில் மூத்தவர்கள் இல்லை, வேலையாக யாராவது வெளியில் சென்ற உடனேயே துடைப்பத்தை வைத்து வீட்டை பெருக்கக்கூடாது. தேய்ந்து போன துடைப்பம், உடைந்து போனது பழைய தொடப்பங்களை பயன்படுத்தவே கூடாது. காலையில் நீங்கள் வீடு பெருக்குவீர்கள் என்றால் முதலில் வீட்டின் உள்பக்கத்தில் இருந்துதான் வெளியில் கூட்டி குப்பையை கொண்டு போக வேண்டும். அப்படியே குப்பையை வெளியே தள்ளி போட்டு விடுங்கள். அதே மாலை வேளையில் பெருக்குவீர்கள். ஆனால் வாசலில் இருந்து உள்பக்கம் பார்த்துதான் பெருக்க வேண்டும். அந்த குப்பையை அள்ளி குப்பை தொட்டியில் தான் போட்டு வைக்க வேண்டும். மாலையில் ஏன் வாசலில் இருந்து பெருக்க வேண்டும் என்றால், மகாலட்சுமி நம் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் போது அந்த இடத்தில் இருந்துதான் நாம் பெருக்குவது நல்லது. அப்போதுதான் அடி மேலடி வைத்து லக்ஷ்மி தாயார் நம் வீட்டுக்குள் வந்து வாசம் செய்வாள். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.